நாராயணாகில குரு பகவன் நமஸ்தே. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ கீத கோவிந்த மகாகாவியத்தின் முதல் அஷ்டபதியான தசாவதார வைபவத்தை இன்றைக்கு பார்க்கலாம். இந்த அஷ்டபதியினுடைய முதல் தொடர் பிரளய பயோதி ஜலே என்று தொடங்குகின்றது. பாகவத சுவாமிகள் பலரும் இந்த தொடரை கொண்டுதான் தொடங்குகின்றார்கள் நாம சங்கீர்த்தனம் செய்கின்ற பொழுது. ஆனால் சிலர் ஜெய ஜெகதீஷகரே என்ற மங்களகரமான சொல்லை கொண்டுதான் ஆரம்பிக்க வேண்டும் என்று தங்களுடைய வாழ்நாள் உறுதியான எண்ணமாக கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஜெய ஜெகதீஷகரே என்று தொடங்குகின்ற இந்த அஷ்டபதியானது ஜெய என்றால் பல்லாண்டு, வெற்றி உண்டாகட்டும் என்ற பொருளை தருவது. ஜெகதீஷஹரே ஜெய என்றால் ஹரியும் உலகத்திற்கு தலைவனுமான உனக்கு பல்லாண்டு, வெற்றி உண்டாகட்டும். பிரளய பயோதி ஜலே என்றால் பிரளய காலம், ஊழிக்காலம் என்று சொல்லக்கூடிய அந்த ஊழிக்காலத்து பெருவெள்ளமான சமுத்திர ஜலத்தில் வேதம் அகேதம் அப்படின்னு சொன்னால் நான்கு வேதங்களையும் அகேதம் என்றால் சிதையாமல் குறைவுபடாமல் அப்படியே இருக்கும்படியாக விகித்த வகித்திர சரித்திரம், உன் உடம்பை படகின் தன்மை போல ஆக்கி கொண்டு திருத்தவானசி ஏந்தியவனாக இருக்கின்றாய். அந்த நான்கு வேதங்களையும் எந்த குறைவுபடாமல் சிதையாமல் அப்படியே இருக்கும்படி ஒரு படகின் தன்மை போல உன்னுடைய உடம்பை செய்து கொண்டு ஏந்தியவனாக இருக்கின்றாய் இந்த வேதங்களை எல்லாம். இப்படி வேதங்களை ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய விதத்தில் மீன் வடிவம் எடுத்தவனே கேசவனே, உனக்கு ஜெயம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும் என்று இந்த முதல் அஷ்டபதியினுடைய விளக்கம். இதில் வேதத்தை ஏன் ஏந்தினான் என்று வைகுண்டப்பதியான ஸ்ரீமன் நாராயணனது மூச்சுக்காற்றுதான் வேதங்கள். பகவான் ஸ்ரீ ராமாவதாரம் செய்ய மூச்சுக்காற்றான வேதங்களே ஸ்ரீமத் ராமாயணம் ஆயிற்று என்று கூறுகின்றார்கள். ஸ்ரீ காயத்ரி மகாமந்திரத்தின் ஒவ்வொரு அக்ஷரமும் கூட ராமாயணத்தில் ஒவ்வொரு 1000 ஸ்லோகத்திற்கும் முதல் எழுத்தாக இருக்கின்றது. இது புராண வரலாறு. எனவே தன் மூச்சுக்காற்றான வேதங்களை காப்பதற்கு பகவான் மத்ஸ்யாவதாரம் செய்தார் என்று ஸ்ரீ ஜெயதேவர் அற்புதமாக இந்த முதல் ஸ்லோகத்தில் பாடுறார். ஹரதி பக்தானாம் கிளேஷம் இதி ஹரிஹி, பக்தர்களின் கஷ்டங்களை நீக்குவதினால் ஹரி என்று சொல்லப்படுகின்றான், என்று அழைக்கப்படுகின்றான். இரண்டாவது ஸ்லோகம்.
க்ஷிதிரதி விபுலதரே தவ திஷ்டதி பிருஷ்டே. தவ பிருஷ்டே திஷ்டதி. எது திஷ்டதி? க்ஷிதிஹி திஷ்டதி. உன்னுடைய பிருஷ்டே, பிருஷ்டே என்பது விசாலமான முதுகில், க்ஷிதிஹி என்றால் பூமியானது நிற்கின்றது, நின்று சுழல்கின்றது. அப்படி நின்று சுழலும்படியாக ஆமையின் உருக்கொண்ட கேசவனே ஜெகதீசனான உனக்கு வெற்றி உண்டாகட்டும். அதி விபுலதரே கரிஷ்டே தரணி தரண கிண சக்கர என்றால் ரொம்ப மிக மிக விசாலமானதும் பழுவானதுமாக இருக்கக்கூடிய மந்தரம் என்று சொல்லக்கூடிய அந்த மலையை தாங்கினதினால் ஏற்பட்ட இரத்த கசிவு, அந்த இரத்த கசிவானது உறைந்து போய் ஏற்பட்ட தழும்பு, அந்த தழும்பினாலான தழும்பு வடுக்களாலான உன்னுடைய முதுகில் இந்த பூமியானது நிற்கின்றது என்று பாடுகின்றார் ஸ்ரீ ஜெயதேவர். இதில் பாருங்க, ஆமையினுடைய மேல்புறம் வளைந்திருக்கும், அதன் மேல் எந்த பொருளையும் வைக்க முடியாது. அதுவும் கோள வடிவமானதும் எப்போதும் சுழலும் தன்மை உடையதுமாகிய பூமி இருப்பது எப்படி சாத்தியமாகும் என்று நாம் கேள்வி எழுப்புவதுண்டு. அப்படி இருக்க கூர்ம ரூபியாக பகவான் மந்தரமலையை தாங்குவதற்கு மலை சுழல்கின்ற காரணத்தினால் ஏற்பட்ட இரத்த கசிவு, அந்த இரத்த கசிவானது தழும்பாகி அந்த தழும்பில் பூமி நின்று சுழல்கின்றது என்று பாடுகின்றார். கிணச்சக்கர அப்படின்னு ரத்தம் வெளிப்பட்டு உரைய ஏற்பட்ட தழும்பு, அதான் கிணச்சக்கர என்று அந்த வார்த்தையானது பிரயோகப்படுத்தப்படுகின்றது. அப்படி உன்னுடைய விசாலமான முதுகில், அதுவும் இரத்தம் கசிந்து உறைந்து வடுவாக மாறி அந்த வடு ஏறிய உடம்பில் உன்னுடைய முதுகில் பூமியானது நிற்கின்றது. அப்படி நின்று சுழலக்கூடிய விதத்தில் ஆமையினுடைய உருக்கொண்ட கேசவனே ஜெகதீசனான உனக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று பாடி பரவுகின்றார் ஸ்ரீ ஜெயதேவர். மூன்றாவது ஸ்லோகம். வசதி தசன சிகரே தரணி தவ லக்னா, தரணி தவ லக்னா சசினி களங்க கலேவ நிமக்னா. சசினி என்றால் சந்திரன், சசின சந்திரன், சசினி சந்திரனில், நிமக்னா மறைந்துவிட்ட, களங்க கலைவ களங்கத்தினுடைய கலைகளைப் போல. பொதுவாக பூர்ண சந்திரனில் ஏதோ ஒரு சந்திரன் களங்கம் அடைந்தது போன்று அழுக்கடைந்தது போன்று காணப்படுகின்றது என்று நாம் சொல்றதுண்டு. அந்த மாதிரி சந்திரனில் மறைந்துவிட்ட அந்த களங்கத்தின் கலைகளைப் போல தவ தசன சிகரே தம்முடைய உம்முடைய தெற்றிப்பற்களுடைய நுனியில் லக்னா ஒட்டி கொண்டிருக்கிறது மாதிரி தரணியானது வசதி, தரணி பூமியானது இருக்கின்றது. அப்படி இருக்கும் விதத்தில் வராக அவதாரம் எடுத்த கேசவனே உலகின் தலைவனான உனக்கு மங்களம் உண்டாகட்டும். இறைவனானவன் வராக அவதாரம் எடுத்த பொழுது மிகப்பெரிய உருவம் அந்த வராகம். அந்த வராகத்தினுடைய கொம்பாகிய தெற்றிப்பற்களுடைய நுனியில் அழுக்கு ஒட்டி கொண்டிருப்பது போல பூமியானது ஒட்டி கொண்டிருக்கின்றது. பூமியை ஏந்தி கொண்டு வந்தார் வராக அவதாரத்தின் பொழுது. அதைத்தான் இங்கு தவ தசன சிகரே லக்னா தரணி வசதி, ஒட்டி கொண்டிருப்பது போல பூமியானது இருக்கின்றது என்று பாடக்கூடிய அற்புதமானது சிந்தித்து சிந்தித்து நினைத்து நினைத்து மகிழக்கூடியதாக அமைந்திருக்கின்றது மூன்றாவது ஸ்லோகம். நான்காவது அவருடைய நான்காவது அவதாரத்தை சொல்லக்கூடிய நரசிம்ம அவதாரம். தவகர கமலவரே நகம் அத்புத ஸ்ருங்கம். தவ கர கமலவரேனா தங்களுடைய தம்முடைய கரகமலவரே என்றால் தாமரை போன்ற சிறந்ததான கைகளில் அதிசயிக்கும்படியான அத்புத ஸ்ருங்கம் நகம் அப்படின்னா அதிசயிக்கும்படியான கூர்மையான, ஸ்ருங்கம்னா கூர்மையான நகமானது ஹிரண்ய கசிப்புவனுடைய தனுவினை, தனுன உடம்பு, ஹிரண்ய கசிப்பு தனு என்றால் அரக்கனாகிய ஹிரண்ய கசிப்புவினுடைய உடம்பை தளித்த பிருங்கம். தளித்த பிருங்கம் அப்படின்னு சொன்னால் துளைக்கக்கூடிய வண்டு மாதிரி, துளைக்கக்கூடிய வண்டு போன்று காணப்படுகின்றதாம். இறைவனுடைய கைகள் தாமரை, அந்த தாமரை மலரை போன்று காணப்படக்கூடிய அவருடைய கைகளில் இருக்கக்கூடிய கூர்மையான நகம் எதை போன்று இருக்கின்றது என்று ஓமித்து சொல்லுகின்றார் ஸ்ரீ ஜெயதேவர். அந்த உடம்பை துளைத்து செல்லக்கூடிய வண்டு மாதிரி இருக்குதாம். ஹிரண்ய கசிப்பினுடைய உடம்பை துளைத்து செல்லக்கூடிய வண்டு போல் இருக்கின்றது. அப்படி இருக்கும் விதத்தில் நரசிம்ம ரூபம் எடுத்தவனே கேசவனே, உலகின் தலைவனே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். திருத்த நரஹரி ரூபா, திருத்த திருத்தன எடுத்தவனே, நரஹரி ரூபத்தை எடுத்தவனே கேசவனே என்று பொருள். அதாவது இதில் இருக்கக்கூடிய உவமை ரொம்ப அதிசயமான விதத்தில் அற்புதமாக எடுத்து ஆளுகின்றார் ஸ்ரீ ஜெயதேவர். பகவானின் கரங்களோ தாமரை போன்று மிருதுவாக இருக்கின்றது. ஆனால் அவற்றில் அரக்கனாகிய ஹிரண்யகசிபுவினுடைய கடினமான உடலை கிழித்து செல்லக்கூடிய அளவிற்கு கூர்மையான வலிமையான நகங்கள் என்பது அதிசயம். தாமரையை வண்டு துளைப்பது பிரசித்தமானது. ஆனால் இங்கு தாமரையே வண்டாக இருப்பது என்பது மிக அதிசயமாக இருக்கின்றது. ஆக நரசிம்ம அவதாரமே அற்புதமான ஒரு அவதாரம். சர்வசக்தனான பகவானுக்கு எதுவும் சாத்தியம்தானே. ஸ்ரீமத் ராமாயணத்திலும் ஜெயந்தன் என்பவன் காக்கை உருக்கொண்டு காக்காசுரனாக தாயார் சீதா பிராட்டிக்கு ஒரு அபராதம் செய்ய ஸ்ரீராமர் கோபமுற்று ஒரு புல்லை எடுத்து அதை பிரம்மாஸ்திரமாக ஜெயந்தன் மீது ஏவுகின்றார். அதனிடமிருந்து யாராலும் அவனை காப்பாற்ற முடியாது போன காரணத்தினால் அவன் கடைசியாக சரணாகத வத்சலானான ஸ்ரீராமபிரானிடமே சரணடைந்ததாக ஒரு சரித்திரம் இருக்கிறது இல்லையா? அது முதற்கொண்டுதான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற பழமொழியும் தோன்றியது என்று அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த மாதிரி அந்த புல்லும் ஒரு பிரம்மாஸ்திரமாக வந்து அவனை, அந்த காக்காசுரனை கொல்ல துணிந்ததில்லையா? அதைத்தான் அது போலத்தான் இங்கும் இந்த ஸ்ரீ நரசிம்மருடைய அவதாரத்தை சிந்திக்கக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கின்றது.
இந்த நேரத்தில் வந்து நம்ம ஸ்ரீராமனாலும், அதாவது இந்த அவதாரம் வந்து ஸ்ரீராமபிரான் கூட நினைவு கூர்ந்த ஒரு அவதாரம். ஸ்ரீராம ஸ்ரீ கிருஷ்ணா அவதாரங்களைப் போலவே இந்த அவதார சுவாமியும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மராக பலராலும் ஆராதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் ஸ்ரீராம நவமி, ஸ்ரீ கிருஷ்ண ஜன்மாஷ்டமி போன்று ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தியும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு செய்திதான். அந்த மாதிரி நரசிம்ம அவதாரம் மிக மிக அற்புதமான அவதாரம். பக்தன் சொன்ன மாத்திரத்திலேயே, நினைத்த மாத்திரத்திலேயே உடனடியாக பக்தனுக்காக அருள் புரிந்த அவதாரம் இந்த நரசிம்ம அவதாரம். ஐந்தாவது ஸ்லோகத்தில் சலயசி விக்ரமணே பலிம், விக்ரமணே என்றால் திரிவிக்ரம அவதாரத்தின் பொழுது உமது சாமர்த்தியத்தினால் பலிம் சலயசி, பலிம் என்றால் மகாபலி சக்கரவர்த்தி, அந்த மகாபலி சக்கரவர்த்தியை வஞ்சிக்கிறாய் இல்லையா, அந்த செயலை இங்கு குறிப்பிடுகின்றார். பதனக நீர ஜனித ஜன பாவன அத்புத வாமன திருத்த வாமன ரூப, அதாவது பதனக நீர என்றால் திருவடி நகத்தில் சம்பந்தப்பட்ட ஜலமானது புனித கங்கையாக ஆகி ஜனித ஜன பாவன பிறவி எடுத்த ஜனங்களை எல்லாம் புனிதராக்குகின்றது, பாவன புனிதராக்குகின்றது. அத்புத வாமன, அப்படி அற்புதமான வாமன வடிவம், குள்ள வடிவம் கொண்டவரே, அதி ஆச்சரியமான குள்ள வடிவம் கொண்டவரே, வாமன ரூபம் கொண்டவரே, கேசவரே, ஜெகதீசனே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று பாடுகின்றார். இவ்விடத்தில் அந்த 3 அடி மண் வேண்டும் என்று கேட்டு மூ உலகங்களை அளந்தார் இல்லையா திரிவிக்ரம அவதாரத்தின் பொழுது. முதலடியால் பூமியையும் இரண்டாவது அடியால் விண்ணுலகையும் அளந்ததாக வரலாறு. இந்த விண்ணுலகை அளக்கச் சென்ற திருவடிக்கு பிரம்மதேவன் வந்து பாத பூஜை செய்தாராம். செய்த பொழுது அந்த திருவடிக்கு செய்யப்பட்ட அபிஷேக நீர்தான் ஆகாச கங்கையாக மாறி அந்த ஆகாச கங்கையை பகீரத மன்னன் பிரயத்தனம் செஞ்சு என்ன செஞ்சார், பூலோகத்திற்கு கொண்டு வந்ததாக புராண வரலாறு. அந்த செய்தியை இவ்விடத்தில் குறிப்பிடுகின்றார். அப்படி அற்புதமான அந்த வாமன வடிவத்தை எடுத்தவரே உமக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று பாடுகின்றார் ஐந்தாவது ஸ்லோகத்தில். ஆறாவது ஸ்லோகம் பாருங்கள். பார்கவர் என்று சொல்லக்கூடிய பரசுராம அவதாரம். 21 தலைமுறை சத்திரியர்களை அழித்த அந்த பரசுராமர் குருக்ஷேத்திரத்தில் வந்து ஒரு புனித தீர்த்தம் ஏற்படுத்தியதாகவும் அதில் ஸ்நானமும் பித்ருக்கடன்களும் செய்வது சாலச் சிறந்தது என்பதும் ஒரு புராண பிரசித்தமாகவும் இருக்கின்றது. இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து, க்ஷத்ரிய ருதிரமையே என்றால் க்ஷத்ரிய அரசர்களுடைய இரத்தம் என்ற பயசி ஜலத்தினால் ஜகத் அபகத பாபம், ஜகத் என்பது இந்த உலகத்தினுடைய உலக மக்களினுடைய தீவினை பயனால் ஏற்பட்ட பாபத்தையும், பவதாபம் என்பது பிறப்பிறப்பாகிய துன்பத்தையும், ஸ்னபயசி ஸ்நானம் செய்து வைத்து ஷமித்த போக்குகின்றாய். அப்படி தீவினை பயனால் ஏற்பட்ட பாவம், பிறப்பு இறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த துன்பத்தையும் ஸ்நானம் செய்து வைத்து போக்குகின்றாய். அப்படி போக்கக்கூடிய விதத்தில் பார்கவனாய் உருவெடுத்த கேசவனே, உலகின் தலைவனே, உனக்கு வெற்றி உண்டாகுக என்று பாடுகின்றார் இந்த ஸ்லோகத்தில், ஆறாவது ஸ்லோகத்தில். ஏழாவது ஸ்லோகம். விதரசி திக்ஷு ரணே திக்பதி கமனீயம். ரணே என்பது ரணகளம், போர்க்களம். ராம ராவண யுத்தத்தின் பொழுது அந்த ஒப்புயர்வு இல்லாத ராம ராவண யுத்தத்தில் திக்பதி என்பது 10 திக்குகளுக்கும் 10 திசைகளின் அதிபதிகளாக இருக்கக்கூடிய திக்பாலகர்களுக்கு கமனீயம் என்றால் மனம் நிறையக்கூடிய விதத்தில், மனம் நிறையும் வண்ணம். தசமுக மௌலி பலிம் அப்படின்னு சொன்னால், தசமுக மௌலி, மௌலின்னா தலை, தசமுக மௌலி தசமுகத்தை உடைய ராவணனுடைய 10 தலைகளையும் பலிம் பலியாக திக்ஷு 10 திசைகளுக்கும் என்ன செய்தாய்? வித்தரசி அளிக்கின்றாய். ஆக 10 திசைகளுக்கும் அதிபதிகளாக இருக்கக்கூடிய திக்பாலகர்களுடைய மனம் நிறையக்கூடிய அளவிற்கு அவருடைய மனம் மகிழ்ச்சி உறும் வண்ணத்தில் ராவணன் அவனுடைய ராவணனுடைய 10 தலைகளையும் ராமபிரான் பலியாக 10 திசைகளுக்கும் அளித்தார். அந்த செய்தியை இங்கு குறிப்பிடுகின்றார் ஸ்ரீ ஜெயதேவர். ரமணீயம், அதன் காரணமாக இந்த 10 திசைகளுக்கும் அளித்தாய், அதன் காரணமாக ரமணீயம் என்றால் ரமணி என்பது அழகு, ஸ்ரீ ஜெயஸ்ரீயுடன் கூடியவனாய் அழகுமிக்கவனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானே என்று அழைத்து திருத்த ரகுபதி ரூப ரகுகுல தலைவனாக ஸ்ரீ ராமாவதாரம் எடுத்தவனே கேசவனே உனக்கு மங்களம் உண்டாகட்டும். ஏன்னா நமக்கு தெரியும் 8 திசைகள் என்று தெரியும். ஆனால் இங்கு 10 திசைகளாக எவற்றை குறிப்பிடுகின்றார்? ஆகாயத்தையும் பூமியுமாக சேர்த்து 10 திசைகள் என்று குறிப்பிடுகின்றார். இந்த 10 திக்கிலும் தன் ரதத்தை செலுத்தும் ஆற்றல் பெற்றதார் தசரதன் என்ற பெயர் வந்தது ராமனுடைய தந்தைக்கு. அந்த தசரத புத்திரனான ஸ்ரீராமனுக்கு தாசரதி என்ற பெயரும் அதற்கேற்ற ஆற்றலும் கூட அவனுக்கு இருக்கின்றது. எனவேதான் 10 தலைகளையும் திக்பாலகர்களுக்கு பலியிடல் என்று சொல்லக்கூடிய இந்த செய்தி விடத்தில் குறிப்பிடுகின்றார். என்ன அற்புதம் பாருங்கள். அடுத்ததாக 8வது ஸ்லோகம். 8வது ஸ்லோகத்தில் வகசி வபுஷி விஷதே வசனம் ஜலதாபம் ஜலதாபம் விஷத்தே வபுஷி ஜலதாபம் வகசி, வெண்மையாக பிரகாசிக்கக்கூடிய உம்முடைய உடம்பில் மேகத்தினுடைய சோபையை ஒத்த நீல நிறமான வஸ்திரத்தை அணிந்து கொண்டிருக்கின்றாய். வகசி அணிந்து கொண்டிருக்கின்றாய். வசனம் வஸ்திரத்தை, ஜலதாபம் மேகத்தினுடைய ஒளியை ஒத்த, மேகத்தினுடைய நிறத்தை ஒத்த என்று பொருள். மேலும் அந்த வஸ்திரமானது ஹலஹதி பீதி மிளித்த யமுனாபம், ஹலஹதி பீதி மிளித்த என்றால் அந்த வஸ்திரமானது எப்படி இருக்கின்றது? நீல நிற வஸ்திரமானது உன் கலப்பையினால் இழுக்கப்பட்ட பயத்துடன் உன்னை அடைந்த யமுனையினுடைய ஜலம் போன்றல்லவா காணப்படுகின்றது. அந்த விதத்தில் கலப்பையை ஏந்தி பலராம அவதாரம் செய்தவனே கேசவனே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். தசாவதாரங்களில் பலராம அவதாரம் ஸ்ரீ தசாவதாரங்களில் பலராம அவதாரம் சொல்லப்படவில்லை. ஆனால் இந்த ஸ்ரீ ஜெயதேவர் அஷ்டபதியில் இந்த முதலாவது அஷ்டபதியில் வரக்கூடிய 8வது சரணம் பலராம் அவதாரத்தை குறிப்பிடுகின்றது. ஸ்ரீ கிருஷ்ணனே நாயகத்தன்மை உடைய காரணத்தினால் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம் அடுத்ததாக சொல்லப்படவில்லை, புத்த அவதாரம் தான் சொல்லப்படுகின்றது, கூறப்பட்டிருக்கின்றது. அதனால் இங்கு தசாவதாரத்தில் பலராம அவதாரத்தை இங்கே குறிப்பிடுகின்றார் ஸ்ரீ ஜெயதேவர். அப்படி பலராம அவதாரம் செய்தவனே கேசவனே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். அடுத்ததான அவதாரம் புத்த அவதாரம். திருத்த புத்த சரீர சதய ஹிருதய ஸ்ருதி ஜாத்தம் அக்ஞவிதேகே தர்ஷித பசுகாத்தம். என்ன பொருள்? திருத்த புத்த சரீர, புத்த சரீரத்தை புத்த அவதாரம் செய்தவனே, சதய ஹிருதய, சதய தயை நிரம்பிய ஹிருதயத்தை உடையவனே, ஸ்ருதி ஜாத்தம் வேதங்களில் உண்டானதும், அக்ஞவிதேக தர்ஷித்த என்றால் யாகங்களில் முறையாக சொல்லப்பட்ட பசுகாத்தம் என்பது பிராணிவதையை நிந்தசி நீ கண்டிக்கின்றாய். அகஹ கஷ்டம் கேசவ கேசவனே, ஜெய ஜெகதீஷகரே உலகின் தலைவனே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். புத்தவதாரம், புத்தர் தயை நிரம்பியவர், தயை கருணை நிரம்பிய ஹிருதயத்தை உடையவர். உயிரினங்களை கொல்லக்கூடாது என்ற அந்த உயிரினங்களை கொல்வதை கண்டித்தவர். அதனால்தான் அப்படி கண்டிக்கின்ற விதத்தில் புத்தவதாரம் செய்தவரே என்று இங்கு பாடி பரவுகின்றார் இந்த சரணத்தில் ஸ்ரீ ஜெயதேவர். பத்தாவது சரணம். மிளேச்ச நிவக நிதனே மிளேச்ச நிவக நிதனே தூமகேதுமிவ கிமபி கராளம் கரவாளம் கலயசி. கலயசி தரித்து கொண்டிருக்கின்றாய். எதை தரித்து கொண்டிருக்கின்றாய்? எதை கையில் ஏந்தி இருக்கின்றாய்? கத்தியை ஏந்தி இருக்கின்றாய், கரவாளத்தை ஏந்தி இருக்கின்றாய். மிளேச்ச நிவக நிதனே, கலியுகத்தினுடைய முடிவில் மிளேச்சர்கள் இழிவானவர்கள், கீழானவர்கள், அவர்களுடைய கூட்டத்தை அழிப்பதற்காக வென்றே தூமகேதுவினை போன்று, வால் நட்சத்திரத்தினுடைய அக்னி ஜுவாலை போன்று கிமப்பி வர்ணிக்க முடியாத கராளம் பயங்கரமான கரவாளத்தை கத்தியை நீ தரித்து கொண்டிருக்கின்றாய். கையில் கத்தியை தரித்து கொண்டிருக்கக்கூடிய விதத்தில் அவதாரம் செய்ய இருக்கின்ற கல்கி அவதாரம் செய்தவனே கேசவனே, உலகின் தலைவனே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று 10 சரணங்களில் பாடியவர் 11வது சரணத்தில் கடைசியான இந்த அஷ்டபதியினுடைய கடைசி சரணத்தில் பலஸ்ருதியாக மங்களம், சுகம், ஐஸ்வர்யம் இவை எல்லாமே சொல்லப்பட்டிருக்கின்றது.
சுபதம், சுபதம், சுகதம், பவசாரம். சுபதம் என்றால் சர்வ மங்களத்தை தருவதும், சுகதம் என்பது சுகத்தை தருவதும், பவசாரம் என்பது உலகில் சாரமான செல்வத்தை தருவதுமாக இருக்கக்கூடிய இதம் உதாரம் இவ்வாறு சிறப்பாக யாரால் சொல்லப்பட்டது? ஸ்ரீ ஜெயதேவ கவேஹே உதிதம் ஸ்ருணு. ஸ்ரீ ஜெயதேவ கவியினால் சொன்னதை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், செவியார கேளுங்கள். திருத்த தசவித ரூப, 10 விதமான அவதாரம் எடுத்தவனே, தசாவதாரம் செய்தவனே, கேசவனே, உலகின் தலைவனே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று கடைசி சரணத்தில் இந்த அஷ்டபதியை பாடுவதினால் என்னென்ன பலன்கள் கிட்டும் என்பதை அற்புதமாக சொல்லியிருக்கின்றார். சர்வ மங்களத்தை தரும், உங்களுக்கு நன்மையான சுகத்தை தரும், உலகத்தில் வாழ்வதற்கான செல்வத்தை எல்லாம் அள்ளித்தரக்கூடியது இந்த அஷ்டபதி. தசாவதார வைபவமாகிய இந்த முதலாவது அஷ்டபதியாகிய இந்த அஷ்டபதி தான் என்று ஸ்ரீ ஜெயதேவ மகாகவியினால் சொல்லப்பட்ட அழகாக பாடப்பட்ட ஒரு அற்புதமான கீத கோவிந்த காவியத்தின் முதலாவது அஷ்டபதி மிகச் சிறப்பானதொரு முறையில் அவரால் பாடப்பட்டிருக்கின்றது. அத்தனை பேரும் பாடி பரவி பாடி மகிழ்ந்து அன்றாடம் தினந்தோறும் நாம் பஜனை பாடுகின்ற பொழுது இந்த அஷ்டபதியை பாடுவது மிக மிக இன்றியமையாத ஒன்று. நாராயணாகில குரு பகவன் நமஸ்தே. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.